உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கம். இன்றைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் எங்களுடைய Sankiliyan யூடியூப் சேனலில் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து மிக பிரபல்யமாக பேசப்பட்டு கொண்டு வர ஒரே ஒரு விஷயம் வந்து என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முன்னாள் விடுதலை புலிகள் வந்து போதைப் பொருள் வியாபாரத்தில் வந்து ஈடுபடுற விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பேசு பொருளாக இருக்குது. இது வந்து இலங்கையோட சம்மந்தப்படாம வந்து இந்தியாவோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாகவும் வந்து இருக்குது. அதில் வந்து முன்னாள் போராளிகள்லாம் விற்கிறேன்னு சொல்லி மிக ஒரு பேசு பொருளாக வந்து இந்த விஷயம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்குது. அதாவது அந்த காலங்களில் வந்து நாடு எங்களுக்கு வந்து எங்களுக்கு தமிழருக்குன்னு சொல்லி ஒரு நாடு வேணும், எங்களுக்குன்னு ஒரு மண் வேணும்னு சொல்லி போராடின அமைப்பு தான் இந்த விடுதலை புலிகள் அமைப்பு. ஏராளமான உயிர் தியாகங்கள், உடல் தியாகங்கள், உளவியல் ரீதியான தியாகங்கள்னு சொல்லி அதிகளவான தியாகங்களை மேற்கொண்டும் பயனளிக்காமல் போன ஒரு போராட்டம் தான். அதாவது அந்த போராட்டத்தின் விளைவாக வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் சம உரிமையோடு வந்து எங்களுடைய நாட்டில் வந்து வாழ்கிறோம். இருந்தாலும் வந்து அந்த போராட்டம் வந்து இப்போ கொச்சைப்படுத்துகிற விஷயமாக வந்து சில விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிற விஷயத்தை வந்து நாங்கள் எங்களுடைய சமூக வலைத்தளங்களில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், போதை வியாபாரம். இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து இலங்கையில் வந்து இப்போ இருக்கிற இந்த அனுரகுமார திசாநாயக்க, மதிப்புக்குரிய அனுரகுமார திசாநாயக்கனுடைய அந்த ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போதைப் பொருளை வந்து ஒழிக்கிறதை வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. ஸ்டார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டாங்க என்ன செய்ய போகிறாங்கன்ற மாதிரி தான் நானும் யோசிச்சேன். ஆனால் அபிவிருத்தி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, இந்த போதைப் பொருளை வந்து அழிக்கணும். இந்த போதைப் பொருளை வந்து கையில் எடுத்தது வந்து மிகவும் பாராட்டக்கூடிய ஒரு விஷ விஷயமா இருக்குது இந்த எங்களுடைய இந்த அரசாங்கத்தில் வந்து. ஏன்னு சொன்னால் போதை வஸ்தால வந்து எங்களுடைய இளம் சமுதாயம் வந்து அழிஞ்சுட்டு போகுது. இதை வந்து கட்டுப்படுத்துறதன் மூலமாக வந்து தான் எதிர்காலத்தை வந்து நாங்கள் முன்னுக்கு வரலாம் எல்லாருமே. ஸோ அந்த விஷயத்தில் வந்து நான் அரசாங்கத்தை வந்து பாராட்டிக்கொள்கிறேன். குறிப்பாக நான் பேச வந்த விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த போதைப் பொருள் இதில் வந்து முன்னாள் போராளிகள் வந்து தொடர்பட்ட விஷயம் வந்து மிகவும் பேசு பொருளாக இருக்குது. அதாவது இந்தியாவிலிருந்து சில ஊடகங்கள் வந்து தகவல் வெளியிட்டிருக்குது. என்னென்னு சொன்னால், முன்னாள் விடுதலை புலிகள் உறுப்பினர்களோட வந்து கூட்டு சேர்ந்திருக்கிறாங்களாம் இந்தியாவினுடைய மிகவும் போதைப் பொருள் சிண்டிகேட். உங்களுக்கு தெரியும், இந்த சில படங்களில் வந்து வரும் சிண்டிகேட்னு சொல்லப்படுற விஷயம் வந்து அந்த இந்தியாவை சேர்ந்த சிண்டிகேட் வந்து இலங்கையினுடைய முன்னாள் போராளிகளோட ஒரு கூட்டமைப்பு ஒன்றை உருவாக்கி தற்பொழுது வந்து போதை வியாபாரத்தில் வந்து ஈடுபட்டு கொண்டு வாரதாக வந்து ஒரு தகவல் வெளியாக இருக்குது. குறிப்பாக வந்து அந்த இந்தியாவில் இருக்கிற அந்த போதைப் பொருள் விற்பனை செய்கிற அமைப்புக்கு என்ன பேருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தாவூத் இப்ராஹிம் என்று சொல்லப்படுற ஒரு சிண்டிகேட் தான் வந்து இந்த போதைப் பொருள்களை வந்து இந்தியாவில் வந்து மிக பெரிய அளவில் வந்து விநியோகித்து கொண்டு வந்த ஒரு சிண்டிகேட். அதாவது தாவூத் இப்ராஹிம் என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு. இப்போ இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு மற்றும் மேற்கு இந்தியாவில் வந்து வடக்கு பகுதி மேற்கு பகுதிகளில் வந்து மிகவும் அதிக அளவில் வந்து போதைப் பொருளை விற்பனை செய்து கொண்டிருந்த ஒரு அமைப்பு. இந்த அமைப்புக்கு வந்து இந்தியாவில் வந்து கடும் நெருக்கடிகளை கொடுத்து கடும் பிர ப்ரெஷரை கொடுத்து அவர்களை கைது செய்து அங்கே வந்து இப்போ அவர்களை வந்து போதை வியாபாரம் செய்கிறத வந்து மிகவும் கஷ்டத்துக்குள்ளாகிற விதமாக வந்து அவர்கள் வந்து ஈஸியாக அந்த வியாபாரத்தை செய்யலாமல் மிகவும் இக்கட்டான ஒரு சூழ்நிலைகளை வந்து அந்த வியாபாரத்தை செய்கிற அளவுக்கு வந்து இந்திய இந்தியா வந்து கொண்டு வந்துட்டுது. அப்போ அதனால் வந்து இப்போ அந்த பகுதிகளில் இருந்து போதைப் பொருளை விற்க கஷ்டம்ன்றால வந்து அப்படியே தென்னிந்தியா தென்னிந்தியா உங்களுக்கு தெரியும், உங்களுடைய தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் வந்து வியாபாரம் செய்து தமிழ்நாட்டின் ஊடாக வந்து இலங்கைக்கு வடமாகாணத்துக்கு கொண்டு வர, முதல் வடமாகாணத்துக்கு வந்து இலங்கை ஃபுல்லாக விற்பனை செய்கிற ஒரு முறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க அந்த தாவூத் இப்ராஹிம் என்ற அமைப்பு வந்து கையில் எடுத்துக்கொண்ட விஷயம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய முன்னாள் போராளிகளை வந்து இந்த விஷயத்துக்கு வந்து எடுத்துக்கொண்டிருக்காங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், முன்னாள் போராளிகள் வந்து இலங்கை இராணுவத்துக்கு தெரியாமல் வந்து வேறு வேறு நாடுகள்லேருந்து வந்து ஆயுதங்களை வந்து கொண்டு வாரது, கடத்தி கொண்டு வாரது. அதாவது இஞ்ச இலங்கை இராணுவத்தினுடைய அத்தனை பார்வையிலையும் இருந்து மறைஞ்சு இலங்கைக்கு வந்து ஆயுதத்தை கொண்டு வாரது விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு வந்து வெளியிடங்கள்லேருந்து தான் ஆயுதங்கள் வாரது. இலங்கையிலேருந்து ஆயுதம் கொடுக்க மாட்டாங்களே, அரசாங்கமே தங்களுக்கு எதிராக பாவிக்கிறதுக்காக ஆயுதத்தை கொடுக்காதானே. அப்போ வெளி நாடுகள்லேருந்து தான் ஆயுதங்களை கொண்டு வாரது. அப்போ அந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கடலுக்கு அதிகளவான பாதுகாப்பு வழங்கப்படும். ஏன்னா ஆயுதம் தான் ஒரு போராட்டத்தினுடைய மிக முக்கியமான விஷயம். அதை நிப்பாட்டிட்டாலே சண்டையை வெற்றி பெற்றுடலாம். அப்போ அந்த அடிப்படையில் வந்து இலங்கை அரசாங்கம் வந்து கடும் சோதனை நடவடிக்கைகளை வந்து வச்சிருந்தது கடலை சுற்றி. ஸோ அப்படித்தான் வந்து அந்த கடும் இறுக்கத்துக்கு மத்தியிலேயும் வந்து விடுதலை புலிகள் வந்து அந்த ஆயுதங்களை வந்து இலங்கைக்குள்ளே வந்து கொண்டு வந்தவங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து தெரியும் எந்த பாதைகளால் பொருளை கொண்டு வரணும்ன்ற விஷயம் தெரியும். அப்போ இந்த விஷயத்தை அறிஞ்சு கொண்ட அந்த இப்ராஹிம் என்று சொல்லப்படுற சிண்டிகேட் வந்து என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால், இந்த விடுதலை புலிகள் அமைப்பில் இருக்கிற சிலரோட வந்து தொடர்புகளை ஏற்படுத்தி அவர்கள் மூலமாக வந்து அந்த இலங்கை இராணுவங்கள், இலங்கை கடற்படை ஆட்களுக்கு வந்து தெரியாமல் உள்ளால கொண்டு வர பாதை அவங்களுக்கு தெரியும் தானே. அப்போ அந்த பாதையினூடாக கொண்டு வர நடவடிக்கைகள் வந்து இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறதா வந்து வேறு யாரும் சொல்லல, இந்தியாவினுடைய புலனாய்வுத்துறை வந்து சொல்லியிருக்குது. ஸோ இந்த விஷயம் வந்து மிகவும் பேசுபொருளாகவே இலங்கையில் வந்து தென்னிலங்கையில் இருக்கிற ஒரு ஊடகம் ஒன்று வந்து இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சரை வந்து ஒரு நேர்காணல் ஒன்றில் வச்சு கேட்குறாங்க, இப்படி இலங்கையினுடைய விடுதலை புலிகள் அமைப்பினுடைய முன்னாள் போராளிகள் வந்து இப்படி போதைப் பொருள் கடத்தல வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க, இது தொடர்பாக நீங்கள் என்ன நடவடிக்கையை எடுத்து எடுக்க போகிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ பாதுகாப்பு அமைச்சர் சொல்கிற என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது சம்மந்தமாக வந்து எனக்கு தெளிவான தகவல் கிடைக்கல, ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொன்னால் எங்களுடைய காவல்துறைக்கு எங்களுடைய போலீஸ்க்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும், அவர்கள் வந்து அதற்கான நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து போகிற போதைப் பொருளை வந்து அழிக்கிறதுக்காக வந்து அரசாங்கம் வந்து பெரிய அளவில் வந்து திட்டங்களை வச்சிருக்குது. அப்போ அந்த திட்டத்துக்குள்ளால வந்து நாங்கள் இதை நிச்சயம் முறியடிப்போம்ன்ற மாதிரி வந்து அவர்கள் தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து குறிப்பாக நான் அந்த நியூஸ்களில் வந்து பார்க்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், விடுதலை புலிகள் அமைப்பினர் போ போ என்ன போதை வஸ்து பாவனை, போதை விற்பனையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க, முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பு, விடுதலை புலி குழு, எல்டிடி அப்படின்ற மாதிரியே வந்து எல்லோரும் நியூஸ் போட்டிருந்தாங்க. ஸோ இதில் வந்து குறிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், விடுதலை போர் புலிகளுடைய போராட்டம் வந்து மௌனிச்சிட்டு இப்போ வந்து விடுதலை புலிகளுடைய போராட்டத்தில் வந்து நாட்டுக்காக போராடியவர்கள் இருப்பாங்க, தியாகம் செய்தவர்கள் இருப்பார்கள், சிலர் காட்டி கொடுக்கணும் என்று சொல்லி இருந்திருப்பாங்க, சிலர் வந்து வேண்டா வெறுப்பில் வேறு வேறு பிரச்சனைகளுக்காக எல்லாம் போய் சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. போராளிகள் வந்து உண்மையான போராளிகள் வந்து ஏராளமானவர் இருந்தாலும் சிலர் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும், சிலர் பிளவுபட்டு போனவர், அந்த அப்படியான ஆட்களும் வந்து முன்னாள் போராளிகள் தான். அப்போ அதில் வந்து மௌனிக்கப்பட்ட ஒரு போராட்ட அமைப்பு, அது வந்து தமிழருக்கென்று ஒரு உரிமை கிடைக்க வேணும்னு சொல்லி போராடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு வந்து தற்பொழுது வந்து ஆயுத ரீதியான செயற்பாடை வந்து இழந்துட்டுது, மௌனிக்கப்பட்டுட்டு. அப்போ அப்படி இருக்க வந்து இந்த முன்னாள் போராளி உறுப்பினர்களை வச்சு அந்த முன்னாள் போராளி உறுப்பினர்கள் போதைப் பொருள் விற்கணும், போதைப் பொருள் விற்கணும்னு சொல்கிறது வந்து குறித்த அந்த விடுதலை புலிகள் இயக்கத்தை வந்து முழுமையாக வந்து ஒரு அவமதிப்புக்குள்ளாக்குற ஒரு செயற்பாடாக வந்து இருக்குது. இது வந்து மிகவும் கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இப்படியானவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு முப்பது வருடங்களாக வந்து ஒரு தமிழருக்காக வந்து ஒரு போராடிய அமைப்பு, ஒரு சில அந்த முன்னாள் போராளிகளால் வந்து அந்த அமைப்பு வந்து இன்றைக்கு வந்து கலங்கடிக்கப்படுற ஒரு செயற்பாடாக தான் இருக்குது. மிகவும் குறிப்பாக வந்து எதையுமே மன்னிச்சு கொள்ளலாம், ஒரு நா கிராமத்தை, நாட்டை, உலகத்தை அழிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த போதை கலாச்சாரம். இதை வந்து செயற்படுத்துகிற வந்து தண்டிக்கக்கூடிய ஒரு குற்றம் இப்போ வந்து அதிகபட்ச தண்டனைகள் வழங்கப்படுது. அன்றைய கூட பாடசாலை மாணவர்களுக்கு கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு இலங்கையில். வந்து உண்மைக்குமே சிறுவர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு பாரபட்சம் பார்க்காம வந்து அவர்களுக்கு வந்து தண்டனை வழங்கியிருக்காங்க. ஒரு பெரியாக்களுக்கு வழங்குற தண்டனையை அவர்களுக்கும் வழங்கியிருக்காங்க. ஏன்னு சொன்னால் இப்போ ஒரு கொலை, ஒரு கோபத்தில் வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு கொலை செய்கிறவரை கூட மன்னிச்சிடலாம். ஆனால் மற்றவர்களுடைய உயிரை கொலை செய்கிற ஒரு விஷயம், அந்த ஒருத்தர் ஒரு போதைப் பொருளை பயன்படுத்துகிறாலும் அவர் அவருடைய சுற்றி இருக்கிற குடும்பம், அந்த குடும்பத்தை சுற்றி இருக்கிற கிராமம், கிராமத்தை சுற்றி இருக்கிற நகரம், நகரத்தை சுற்றி இருக்கிற நாடு, நாட்டை சுற்றி இருக்கிற உலகம் முழுமையாக வந்து அழியிறதுக்கு இந்த போதைப் பொருட்கள் வந்து ஒரு காரணமாக இருக்குது. முந்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் கல் குடித்தால் வந்து இப்போ எனக்கு தெரியாது, இப்போ ஒரு சின்ன வயசில் இருக்க வந்து எங்களை அப்பப்பாக்கள்லாம் வந்து குடிக்கிறது கல். அப்போக்கு வந்து கல்லை வந்து என்ன சொல்லுவாங்க, அவன் குடிக்கிறான், கல் குடிக்கிறான்னு சொல்லி ஒரு மரியாதை இல்லாத மாதிரி பார்ப்போம். அதுக்கு பிறகு பியர்ன்ற ஒரு பொருள் வந்தது. பியர் குடி, கல் கிடையாது, கல் பரவாயில்லை, இயற்கையான பொருள். இப்போ பியர் வந்துட்டுது, அது கெமிக்கல், ஆக்களெல்லாம் செத்துருவாங்கன்னு சொன்னாங்க. அப்படி அப்போக்கே கல் கொஞ்சம் நல்லா இருந்தது, கொஞ்சம் நல்ல நல்ல பேராக இருந்தது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாராயங்கள் எல்லாம் வந்துச்சு. அதுக்கு பிறகு சொன்னாங்க, கல் இப்போ பெருசாக ஒருத்தன் குடிக்கிறீங்களா, குடிக்கிறேன்டா பியரை குடிங்கடா, பியர் கொஞ்சம் உடம்புக்கு நல்லா, உடம்பு வைக்கும், முகம் பொலிசிங்காக வரும். ஆனால் சாராயம் குடிக்காங்க, சாராயம் கெட்ட சாமானு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் காலம் போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கஞ்சான்ற பொருள் வந்து, கஞ்சான்ற பொருள் வரைக்கும் வந்து சமுதாயத்தில் எப்படி கதைன்னு சொன்னால், அடே குடியுங்கடாப்பா, கல்லை குடியுங்கடா, பியரை குடியுங்கடாப்பா, சாராயத்தை குடியுங்கடாப்பா, இந்த கஞ்சாக்க மட்டும் போயிடாதீங்க என்று சொல்லப்படுற ஒரு கலாச்சாரம் ஒன்று இருந்தது. அதுக்கு அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐஸ் தூள் அப்படியான பொருட்கள் வந்து வந்துச்சு. சாரி, ஐஸ் தூள் என்று சொல்லப்படுற அப்படியான பொருட்கள் வந்து வந்துச்சு. இப்போ என்ன சொல்கிறாங்க, அடே கஞ்சாவை பார்த்துங்கடாப்பா, ஐஸ் தூள்ன்றதை விட்டுருங்கடான்ற மாதிரி வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் காலத்தில் வந்து இதை விட ஒரு கேவலமான ஒரு போதைப் பொருள் வரத்தான் போகுது. அப்போக்கு இந்த ஐஸ் தூள் எல்லாம் வந்து ஒரு சாதாரண போதைப் பொருளாக மாறப்போகுது. ஸோ இப்படித்தான் எங்களுடைய நாட்டினுடைய சுச்சுவேஷன் போய்கொண்டிருக்குது. ஏன்னு சொன்னால் அந் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐஸ் போதைப் பொருட்கள்லாம் வந் என்ன சொல்கிறது, மனநல ரீதியாக வந்து அவர்களை மிருக குணங்களாக ஆக்க வழிகிட்டு சொன்னால் அதை அவங்க பயன்படுத்தாமல் விட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு குடும்பம் சந்தோஷம் என்றுமே இருக்காது. அவங்களோட சந்தோஷம் எல்லாம் அந்த போதைப் பொருளாக தான் இருக்கும். அந்த போதைப் பொருளுக்காக இன்னமும் செய்வாங்க. ஏன்னு சொன்னால் நிறைய பேரோட நான் வந்து இதெல்லாம் கதைச்சிருக்கேன், நிறைய பேருக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறேன், இந்த போதைப் பொருள்லேருந்து வெளியே வாங்குறாங்க. அப்போ அந்த சில பொடியெல்லாம் எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் தங்களுக்கு தாங்கள் நல்லவங்களாம், ஆனால் அது தங்களுக்கு அது இந்த பொருள் இல்லை என்று போயிட்டுன்னு சொன்னால் தங்களுக்கு வந்து இது என்ன எப்படியாவது ஒரு ரெண்டு தேங்காவை கொண்டு போய் பிடுங்கி விற்று ஆவது அதை பத்தோணம் போல இருக்குதான் தங்களுக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்களாம் நிறைய அட்வைஸ்கள் பண்ணியிருக்கிறோம். எங்களோட அட்வைஸ்களை கேட்டு நிறைய பேர் அதுலேருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சொந்தங்களில் வந்து யாராவது இந்த போதைப் பொருள் பயன்படுத்துகிற ஆட்கள் வந்து இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நிச்சயம் வெளியே வரணும். உண்மைக்குமே இது வந்து நீண்ட கால சந்தோஷம் எல்லாம் இல்லை, ஒரு கொஞ்ச கால சந்தோஷம் தான், கொஞ்ச நேர சந்தோஷம் தான். எங்கள்ட்ட ஒரு கொஞ்சம் காசு இருந்தால் வாங்கி அதை பயன்படுத்துகிறோம். அதை அந்த டைமோட எங்களோட மனநிலையையும் எங்களோட உடம்பையும் இதாக்கி போட்டு வருத்தமாக்கி போட்டு அப்படியே போயிடுது. திருப்ப காசு இருந்து வாங்கி அதை நாங்கள் பயன்படுத்தினா தான் திருப்ப சந்தோஷம் கிடைக்கும். ஏன்டா ஒருக்கா பயன்படுத்துகிறாலும் உங்களுக்கு வாழ்க்கை பூரா பயன் கிடைக்க போகிறதில்ல, அந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல. ஏன்னு சொன்னால் திருப்ப திருப்ப நீங்கள் அதுக்கு காசை செலவழிக்கணும். காசை செலவழித்து நாங்கள் எங்களோட உடல்நிலையை வந்து கெடுத்துட்டு போகிறோம். குறிப்பாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு சொன்னால், நாங்கள் ஒரு பைக் கொண்டு யூஸ் பண்ணுறோம். அதுக்குள்ளே தண்ணியை விடுவோமோ, பெட்ரோல் இல்லைன்னு போட்டு தண்ணியை விட்டு ஓடுவோமோ, இல்லைன்னு சொன்னால் வேறு ஏதாவது பொருளை விட்டு ஓடுவோமோ, ஏன் இன்ஜின் பழுதாக போயிடும். அந்த இன்ஜின் ஒரு பைக், அந்த பைக்கை நாங்கள் காசு இருந்தால் வாங்கி கொள்ளலாம். அந்த பைக்குக்கே வந்து நாங்கள் பார்ட்ஸ் பழுதாக போயிடும்னு சொல்லி ஒரு வேறொரு மாற்றுத் தெரிவை போகாத நாங்கள் வந்து எங்களோட உடம்பு விலை மதிப்பற்றது, எங்களோட உறுப்புகள் வந்து விலை மதிப்பற்றது. அப்போ அந்த உறுப்புக்களை வந்து செயலிழக்க பண்ணுறது, அந்த விலை மதிப்பில்லாத எங்களுடைய அங்கங்களை வந்து இழக்கிற செயற்பாட்டை பாருங்கள், நாங்கள் ஒரு போதையால் வந்து எப்படி அதை மறந்து செயற்படுறோம்ன்ற. ஸோ இப்படியான இந்த இதுகள்லேருந்து எல்லாருமே வெளியே வாங்க. இதுலேருந்து வெளியே வர முடியாதவர்கள்லேருந்து ஒரு வைத்திய ஆலோசனையின் மூலமாக நீங்கள் வந்து உங்கள் ட்ரீட்மெண்ட்டை பெற்றுக்கொள்ளலாம். நிச்சயம் அதுலேருந்து வெளியே வரலாம். கொஞ்சம் காலம் கஷ்டமாக இருக்கும், பிறகு நிச்சயம் நீங்கள் அதுலேருந்து வெளியே வரலாம். நன்றி சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.